வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம், வள்ளியூர் பக்கத்தில். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட இன்ஸ்டாலேஷனை பற்றி நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி கஸ்டமரே
இருக்கும்போது கேடெக் சோலார்னு ஒரு ஆடு வந்தது, சேரன் மாதேவியில் போர் போட்டது. நான் அப்போ அந்த நம்பருக்கு கால் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, இது இந்த ஒரு பேனல் மேலே தான் டவுட் இருந்தது, பாலி பேனல் போடுவோன்னு எல்லா சோ ஏஜெண்ட்டும் சொன்னாங்க. இவங்க மோனோ போடுவோன்னாங்க. சரி, அதனால் இவங்களை கூப்பிட்டு ஏற்கனவே நான் போர் போட்டு வச்சுருந்ததில் அவங்கள வச்சு மோட்ரு போட வச்சேன். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, இன்றைக்கி வருவோம் புறப்பட்டேன் சார் கடையத்தில் இருந்துட்டு. இப்போ கரெக்டாக டைமுக்கு வந்தாங்க. காலைல ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து கண்டினியூவாக சாப்பிடாம ஒன்றும் சாப்பிடாம வேலை செய்தாங்க. வேலை முடித்து மோட்ரு ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி காமிச்சாச்சு. நான் நினச்ச அளவுக்கு எனக்கு தண்ணியும் வந்தது, ஈல்டு இருக்குது. அரை ஏக்கர் நிலம் தான் இருக்குது, அது போதும் அப்படின்ட்டு நான் அதனால தான் ரெண்டு டூ ஹெச்பி மோட்டரை செலக்ட் பண்ணேன். எனக்கு திருப்தியாக இருக்குது, அவங்க வேலை திருப்தியாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னால் நான் solar பக்கத்தில் வச்சுருக்கேன், அவங்கெல்லாம் நைட் ஆக்கிட்டாங்க. அன்றைக்கி டெஸ்ட் பண்ணவே முடியல. மறுநாள் தான் டெஸ்ட் பண்ண முடிஞ்சுது. காசை அன்னைக்கே கொடுன்னாங்க. நான் மாட்டியாச்சு, காசு கொடுங்க, தண்ணி அவுட்புட் இல்லாமல் எப்படி காசு கொடுப்பேன், அப்படியெல்லாம் பிரச்சனையாச்சு. இதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லா ஓடிச்சு, நல்ல திருப்தியாக இருக்குது.
கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்டிருப்பீங்க. மேம் இப்போ வந்து என்னெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத விவரத்தை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு H P solar water pump வந்து முந்நூறு அடிக்கு இறக்கி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். நாங்கள் இங்கே வந்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டர் பயன்படுத்தியிருந்தோம், மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தியிருந்தோம், ஹைலி லோட்டட் ஸ்ட்ரக்சரு, அது போக வந்து லைட்டிங் அரெஸ்ட்ரு, டிரைவு வந்து பிஎம்எஸ்எம் டிரைவு. இந்த டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து mobile on off, dry run protection எல்லாமே வந்துடும். இது போக டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்ட்டி, பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி, மோட்டருக்கும் மூணு வருஷம் warranty. P M S M technology motor low லைட்டிங்லேயும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், நிறைய தண்ணி வரும். ஸோ உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தெரியுற இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக வந்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். தண்ணியோட அளவை பாருங்கள், முந்நூறு அடி ரெண்டு ஹெச்பிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அது போக ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank.